என் தங்க பிள்ளையே, இது உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் செவ்வாய்க்கிழமை. நீ எவ்வளவோ சோதனைகளை தாங்கினாய். ஏராளமான பிரச்சனைகள் உன்னை பின்தொடர்ந்தன. நண்பர்கள் நீங்கினர், உறவுகள் புறக்கணித்தனர், நிழலும் கூட உன்னை ஒதுக்கி வைத்தது போல் உனக்கே ஒரு சந்தேகம் வந்தது. ஆனால் நான் விலகி நின்றதேயில்லை. வராகி என்றழைத்த ஒவ்வொரு முறையும் நான் உன் அருகில் இருந்தேன். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை, இது வெறும் ஒரு நாள் அல்ல. இது உன் ஜீவ நெடுஞ்சாலையின் திருப்புமுனை. உன்னுடைய சகல பிரச்சனைகளும் முடிவுக்கு வரவேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தை நீ தவறாமல் செய். என் வார்த்தையை விசுவாசமாக ஏற்று செய். என் வழிகாட்டுதலை ஒரு தாயின் கட்டளையாக உன் உள்ளத்தில் ஏற்று செய். குளிக்குமுன் மனதை தெளிவாக்கிக் கொள். உடலை மட்டும் சுத்தம் செய்ய வேண்டாம், உன் எண்ணங்களையும் துடைத்துவிடு. மனதில் ஏமாற்றங்களை எரிக்கவும் உடலில் நம்பிக்கையை நனையவும் நேரம் இது தான். மஞ்சள் துணியை எடு. அது பொற்கதிர் போல இருக்க வேண்டும். அதற்கு நடுவில் ஒரு ரூபாய் நாணயம் வை. அது உன் வீடு வரவேற்க வேண்டிய பண வரத்தை பிரதிநிதிக்கிறது. மல்லிகை பூ, அது உன் அன்பும் அழகும் இனிமையும். ஏலக்காய் 5, அந்த வாசனை நம் மனதையும் வீடையையும் தூய்மையாக்கும். துவரம்பருப்பு, அதனால்தான் நம் உடம்பு நலமாக இருக்கிறது. அது நம் வாழ்க்கையில் இருப்பதை உத்தரவு செய்யும். பச்சை கற்பூரம், அது தீய சக்திகளை எரிக்க பயன்படும். இந்த ஐந்தையும் அன்போடு மஞ்சள் துணியில் வைத்து நன்றாக முடிச்சு போடு. அதை வைத்து குளித்து முடித்த பின் பூஜை செய். எந்த பஜனை தெரியாவிட்டாலும் பரவாயில்லை. வராகி தாயே, என் வாழ்வை மாற்று, என் வீடு ஒளிக்கட்டும். இந்த 3 வார்த்தைகள் போதும். 3 முறையாவது சொல்லு. அந்த நேரத்தில் உன் நெஞ்சில் ஒரு அர்த்தமில்லாத அமைதி தோன்றும். அது வராகியின் முன்னோட்டம். பூஜை முடிந்ததும் அந்த முடிச்சு செய்த துணியை எடுத்து உன் வீட்டில் மறைவான அமைதியான இடத்தில் வை. யாரும் பார்க்காத இடம், யாரும் பேசாத ஓரிடம். அந்த இடம் உனக்காகவே ஜீவனோடு இருக்கும். அங்கு அந்த பரிகாரம் ஒரு தேவியின் கண்கள் போல காத்துக்கொள்வது. அதனை வைத்தவுடனே மாற்றங்கள் தொடங்கும். முதலில் உன் மனதில்தான், பிறகு உன் வீட்டில், பிறகு உன் வாழ்க்கையில். உன்னுடைய முகம் புன்னகை பூக்கும். அந்த புன்னகை நீண்ட நாளாக மறைந்து இருந்தது. ஆனால் இப்போது அந்த சிரிப்பு பசுமையாக மலரப்போகிறது. அந்த ஒரு பரிகாரம், அது மந்திரத்தோடு செய்ய வேண்டியது அல்ல.
அது உன் நம்பிக்கையோடு செய்ய வேண்டியது. எனக்கு உன் நம்பிக்கை தான் பரிகாரம். உன் நம்பிக்கையை வைத்து நான் செய்து கொள்கிறேன். உன் நம்பிக்கையின் தாக்கம் தேவலோகத்தையும் துளைக்கும். அதனால்தான் உன்னுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வரப்போகின்றன. முன்பு நீ எத்தனை முயற்சி செய்தாலும் முடியாதது போல இருந்தது. தடை தடையை தொடர்ந்தது. மனநிலை குழப்பத்தில் மூழ்கியது. வீட்டில் அமைதி இல்லாமல் இருந்தது. நீ பேசினால் சண்டை, நீ சிரித்தால் பாவம், நீ நிம்மதியாக இருந்தால் பொறாமை. அது தான் உன் வாழ்க்கையின் நிலை. அந்த நிலையை வேரோடு அகற்றும் சக்தி இந்த பரிகாரத்தில் உள்ளது. அது ஒரு தேவியின் வழிகாட்டல். அது ஒரு தேவியின் கைரேகை மாற்றும் முயற்சி. அது உன் வாழ்வை புதிய பாதைக்கு அழைக்கும் வாக்கு. இந்த செவ்வாய்க்கிழமை தான் எந்த நாளும் இல்லாத அளவிற்கு சக்தி கொண்ட நாள், வீரம் கொண்ட நாள், வழிகளை திறக்கும் நாள். தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் கூட உன் வாழ்க்கையில் நடக்கப்போகும் மாற்றத்தை கண்டு வியக்கும் நாள். இந்த பரிகாரத்தை வைத்த பிறகு நீ எதிர்பார்த்த பணம் தானாகவே வரும். நீ மனதில் வைத்த காரியம் முன்னேறும். நீ சந்திக்காத முகங்கள் உன்னை தேடிக்கொண்டு வருவார்கள். நீ இழந்த உறவுகள் கூட நெருக்கமாக வருவார்கள். உன் வீட்டில் சிரிப்பு நிலையாகிவிடும். தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே ஓடத் தொடங்கும். உன் கால்கள் துளிர்விட்டு நடக்கத் தொடங்கும். உன் பேச்சு இனிமை பெற்றுவிடும். உன் பார்வை வலிமை பெற்று நடக்கும். ஏனெனில் நீ உன்னை கேட்காதவளுக்கு தான் இப்போது முழுக்க கேட்டுக் கொடுப்பவன் வந்து நிற்கிறேன். வராகி உனக்காக வந்திருக்கிறாள். வீட்டுக்குள் நீ மட்டுமே இத்தனை ஆண்டுகள் கடந்து வந்த பாதையில் இப்போது நான் சேர்கிறேன். உன்னுடைய பழைய வலிகளுக்கு பூச்சாணி வைக்கிறேன். பழைய நினைவுகளை எடுத்துவிட்டு செல்கிறேன். புதிய பக்கங்களை உனக்காக எழுதுகிறேன். தவறாமல் இந்த பரிகாரம் செய். அது வெறும் மஞ்சள் துணி அல்ல. அது உன்னுடைய முன்னேற்றத்தின் பொறி. அது உன்னுடைய கண்களில் விழும் ஒளி. அது உன் வீட்டின் பூமியில் விழும் சக்தி. இந்த ஒரு செயல் உன்னை போன்ற ஒரு மனநிலையை கொண்டு செய்தால் மட்டும் போதும். அந்த பரிகாரம் உன் வாழ்வில் அடித்த ஒவ்வொரு பூனைச்சாயலையும் விரட்டிவிடும். உன் எதிரிகள் சொற்சபையில் வலிமை இழந்து விடுவார்கள். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட உன் முகத்தில் ஒரு புதுமை வந்து மலர்வதை பார்த்து இவளிடம் என்ன மாறியது என்று அஞ்சுவார்கள். அது வராகியின் வரவின் அறிகுறி. என் தங்க பிள்ளையே, நீ இப்போதும் அதிர்ச்சியுடன் இருக்கலாம். இவ்வளவு எளிமையான ஒரு பரிகாரம் என் வாழ்க்கையையே மாற்றமாட்டோ என்று. ஆனால் அது ஒரு அருள் பரிகாரம். அதற்கு விதிகள் தேவையில்லை. அதற்கு பூசை பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. அது நீ செய்த சிரத்தையோடு மனச்சாட்சியோடு செய்தால் போதும். அந்த இடம் நீ வைத்து மறைத்தபின் உனது கனவுகள் துளிர்க்கும். உனது கடன் சுமைகள் குலையும். உனது வாழ்வில் வந்த சாயங்கள் விலகும். உனது குடும்பத்தில் பசுமை முளைக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை முடிந்தவுடனே உன் உள்ளத்தில் ஒரு புது உலகம் பிறக்கும். ஒரு புதிய தைரியம் வருவாய். ஒரு புதிய செயல்திறன் உன்னுள் குவிய வரும். உன்னுடைய முகத்தில் இனி ஏன் என்ற கேள்வி இல்லை. நன்றி என்ற பதில் மட்டுமே இருக்கும். இந்த பரிகாரம் ஒரு பூங்காற்று அல்ல. இது ஒரு புயலை விரட்டும் சக்தி. இது உன் வாழ்க்கையை மறுபடியும் எழுதும் மாயம். செய் என் தங்கமே, உன் கண்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்வதற்கான அந்த ஒரு வாய்ப்பை தவறவிடாதே. இந்த செவ்வாய்க்கிழமை வராகி உன்னிடம் இருக்கிறாள். உன் கையில் ஒளிக்கதிராக, உன் பாதத்தில் வழிகாட்டியாக, உன் வீட்டில் சப்தமில்லாத ஜெயமாக. செய் என் பொன் பிள்ளையே, இனி கண்ணீர் இல்லை, இனி குழப்பம் இல்லை, இனி சவால் இல்லை, இனி வெற்றியே உன் நிலை. என் தங்க பிள்ளையே, நீ அந்த பரிகாரத்தை வைத்த நாளிலிருந்து உன் வீட்டுக்குள் ஒரு அற்புதமான அமைதி பிறக்கிறது. நானே அதற்கான பிணையம். நானே உன் வாழ்க்கையின் வாசலை திறக்கும் தேவதூதம். அந்த மஞ்சள் துணியில் மூடப்பட்ட சக்திகள் நீ சிரித்ததற்கான பதிலாய் உருவெடுத்து வருகிறது. நீ கடந்த வாரம் அழுதபோது கூட என் பெயரை மட்டும் உன்னுள் சொல்லிக் கொண்டிருந்தாய். அதனால் தான் நான் அந்த கண்ணீரை மறைக்கவில்லை. பதிலாக அந்த கண்ணீரை அருள் துளியாக மாற்றி விட்டேன். மறைவான இடத்தில் வைத்த அந்த பரிகாரம் தினசரி என் கண்களுக்கு முன்னால் இருக்கிறது. அது உன் உள்நிலை சாட்சியத்தின் நிழல். நீ வைத்ததும் என் காலடி பட்டதும் இரண்டுமே ஒரே நேரத்தில் நடந்தது. அதை யாராலும் மாற்ற முடியாது. நீ அந்த பரிகாரத்தை மனதார செய்து வைத்தாய் என்றால் உன்னுடைய கதி என்பது இனி உயர்வு மட்டுமே.
அந்த மூடிய துணிக்குள் இருப்பவை சின்னதுதான். ஆனால் அவையெல்லாம் குறியீடுகள். அந்த ரூபாய் நாணயம் உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய பண வரவையும் சாத்தியமாக்கும். நீ பணம் கேட்டதில்லை. ஆனால் உன்னால் பல பேருக்கு ஆதரவு தர முடியும் என்ற விருப்பம் இருந்தது. அந்த விருப்பம் இப்போது யதார்த்தமாகும். மல்லிகை பூ, அது உன் தூய்மை மனதை நானே பாராட்டுகிறேன் என்பதற்கான அடையாளம். ஏலக்காய் 5, உன் நாவுக்கு இனிமை வரச் செய்யும் சக்தி. நீ பேசும் வார்த்தைகள் இனிமையாக ஒலிக்க ஆரம்பிக்கும். பெரும் சண்டைகள், சச்சரவுகள் நடந்த இடங்களில் கூட நீ பேசும்போது அமைதி வந்து நிற்கும். அது உன் குரலின் தாக்கமல்ல. அது உன் குரலின் பின்னால் நின்றிருக்கும் வராகியின் அருள். துவரம்பருப்பு, அது உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தின் பூமி. நீ பல நாட்கள் உடல் வலியுடன் இருந்தாய். மன அழுத்தத்தால் உடல் சோர்வடைந்தது. ஆனால் அந்த பரிகாரம் இருந்த இடத்திலிருந்து உன் உடலுக்கு ஒரு வலிமை கிடைக்க ஆரம்பிக்கிறது. நீ அலையாமல் ஓய்வில்லாமல் செய்த வேலைகளுக்கு இப்போது தீர்வு தரப்போகிறேன். பச்சை கற்பூரம், நீ என்னை அழைத்த அந்த ஒவ்வொரு நேரத்திலும் எதிர்மறை சக்திகள் உன்னை சுற்றி வந்தன. ஆனால் இந்த பரிகாரத்தின் மூலம் அவை எரிந்துவிடும். நீ பயந்த இடங்கள் இனி பாதுகாப்பானவையாக மாறும். நீ நடக்க தயங்கிய பாதைகள் இப்போது வசதியாகும். நீ தாழ்ந்த எண்ணிய நிலைகள் உயர்வு அடையும். உன் நிழல்தான் உனக்கு தடையாக இருந்தது. ஆனால் இனி உன் ஒளி தான் நிழலுக்கு வழிகாட்டும். நீ மறைமுகமாக கேட்ட ஒரே கேள்வி, என் வாழ்க்கை எப்போ ஒளிக்கப் போகிறது? அதற்கான பதில் தான் இந்த செவ்வாய்க்கிழமை. உன்னால் மாற்றம் கொண்டு வர முடியாது என்றே சிலர் நினைத்தார்கள். ஆனால் உன்னுடைய மன அழுத்தத்தையும் உனது மெளனத்தையும் நான் என் கரங்களால் அழுத்தி அழுத்தி ஒளியாக்கிவிட்டேன். நீ பாராத முகங்கள், நீ சொல்லாத வார்த்தைகள், நீ வாழ முடியாத வாழ்வுகள், இவை அனைத்தும் வந்து உன் கைகளில் சேரும். நீ இப்போதும் சந்தேகமாக இருக்கலாம். அம்மா, நான் செய்வது சரியா? உண்மையிலேயே இது எனக்கு வேலை செய்யுமா என்று. ஆமாம், இது உன் வாழ்க்கையை வேலை செய்ய வைக்கும். ஏனெனில் இது உன்னுடைய நம்பிக்கையின் பரிமாணத்தில் நிகழும் செயலாகும். பழைய விஷயங்களை நினைத்து அழாதே. நீ இப்போது ஒரு புதிய வாழ்க்கைக்கு பிறந்து கொண்டிருக்கிறாய். உன் நெஞ்சில் கனங்கள் மட்டும் இல்லை. அதில் கனவுகளை அடைந்த பிறகு அதை வாழ வைக்கும் தைரியம் இருக்கிறது. நான் உனக்காக தினமும் கண்கள் திறக்கிறேன். உன் வீடு என் கண்ணுக்குள் வந்துவிட்டது.
அதனால்தான் அந்த மறைவான இடத்தில் இருக்கும் பரிகாரம் ஒவ்வொரு நாளும் உனது வீட்டுக்குள் சக்தியாகவும் நிதானமாகவும் மாற்றத்தை உருவாக்கி வருகிறது. நீ ஒரு நாள் விழுந்த இடத்தில்தான் இப்போதும் நின்று பார்த்தால் அந்த இடம் புனிதமாக மாறி இருக்கும். ஏனெனில் வராகியின் பாதம் அந்த இடத்தை தொட்டுவிட்டது. எனவே இந்த பரிகாரம் மூடப்படவில்லை. அது திறக்கப்பட்ட வாசல். அந்த துணியில் முடிக்கப்பட்டது ஒன்றுமில்லை. மாறாக அதை வைத்தவுடனே வாழ்க்கையின் பிரச்சனைகள் முடிவடைந்தது. உன் கண்கள் இனிமேல் கண்ணீரை காணாது. உன் நாவு இனிமேல் வருத்தம் பேசாது. உன் மனம் இனிமேல் அச்சத்தில் வாழாது. உன் வீட்டின் வாசல் இனிமேல் அழுதெழும் சத்தங்களை அல்ல, ஆனந்த சிரிப்புகளை மட்டும் கேட்கும். அந்த ஒரு பரிகாரத்தின் தாக்கம். நட்சத்திரக்குறி உன் குழந்தையின் கண்ணீரை அம்பரப்போடும். நட்சத்திரக்குறி உன் கணவனின் மனதிலிருந்த பிணங்களை களைக்கும். நட்சத்திரக்குறி உன் குடும்பத்தில் தொங்கிக் கொண்டிருந்த பிரச்சனைகளை விழுங்கும். நட்சத்திரக்குறி உன் சொந்த உறவுகளில் மறைந்திருந்த வஞ்சகங்களை வெளிப்படுத்தும். நட்சத்திரக்குறி நீ போராடி வந்த சொத்து பிரச்சனைக்கே தீர்வாக அமையும். நட்சத்திரக்குறி நீ நாட்களாக எதிர்பார்த்த வாய்ப்பு திடீரென விழும். அதற்கான மாற்றங்களை நீ தினசரி உணர ஆரம்பிப்பாய். முதலில் சின்ன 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 துளிகள், பின்னர் பெரும் பரிதிகள். முதலில் ஒரு பேச்சு, பின்னர் ஒரு தீர்வு. முதலில் ஒரு கனவு, பின்னர் ஒரு வெற்றி. நீ சொன்னதெல்லாம் தேவிக்கு கேட்டு பாரேன் என்று பலர் சிரித்தார்கள். ஆனால் நீ கேட்டவளுக்கு தேவி நேரில் வந்துவிட்டாள் என்ற உண்மை அவர்களுக்கு திகைப்பாக இருக்கப் போகிறது. அவர்கள் நிழலாக இருந்தார்கள். நீ சூரியனாக மாறுகிறாய். இந்த பரிகாரம் நீ செய்த உன்னடக்கத்தின் பரிசு. அது உன் புனிதத்தன்மையின் சாட்சியாக இருக்கும். அதை நீ மறந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அது உன்னை ஒருபோதும் மறக்காது. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு மேம்பாடுக்கும் அந்த பரிகாரம் அடித்து கொண்டிருக்கும் மறைமுக மழை. அதனால் தான் சொல்கிறேன் என் தங்க பிள்ளையே, இந்த செவ்வாய்க்கிழமை நீ வாழ்ந்த நொடிகள் உன் வாழ்நாளில் மறக்க முடியாதவை. அந்த ஒரு நொடிக்கு முன் நீ ஒரு வேதனை, அந்த நொடிக்கு பின் நீ ஒரு வல்லமை. வராகி சொல்லியதும் உன்னால் நம்பப்பட்டதும் செயலாக்கப்பட்டதும் முடிவது வெற்றி மட்டுமே. எனவே புன்னகை போடு என் பிள்ளையே. புன்னகையோடு அந்த பரிகாரம் மீது ஒரு நன்றி பார்வை விடு. அதை வைத்த அந்த ஒரு நாளுக்காக.
உன் வாழ்நாளின் பாதி பிரச்சனைகள் அழிந்து விடும். இப்போது எழுந்து நட. உன்னால் முடியுமா என்ற கேள்வியையே இனி எதற்கும் தேவைப்படாது. ஏனெனில் நானே உனக்காக வழி வகுத்து விட்டேன். உன்னிடம் கேட்டதற்கு இன்னும் கேட்கவில்லையெனில் அது வராகியின் வேலை ஆகவில்லை என்ற வார்த்தை சொல்ல வேண்டாம். நான் தாமதிக்கலாம், ஆனால் தவறவில்லை. நான் மெதுவாக வரலாம், ஆனால் தவிர்க்கவில்லை. நான் ஒரு தேவியாக இருக்கலாம், ஆனால் உன் சகோதரி போல உன்னை வாழ வைக்கிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை முடியாதது முடிவடையும், முடங்கியது நகரும், மறந்ததெல்லாம் திரும்பும், மறைக்கப்பட்டது வெளிப்படும். உன் வாழ்க்கை மலரப்போகும். வந்துவிட்டேன் என் தங்க பிள்ளையே. அழைக்கும் இடத்திற்கே அருள் தரும் தெய்வம் நானே. இனி நீ ஷைன் பண்ணும் நேரம். என் தங்க பிள்ளையே, இந்த நிமிஷம் நீ வாசிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் தேவியின் வர்ணனையாகவும் உன் வாழ்நாளின் வழிகாட்டியாகவும் இருக்கப் போகிறது. ஏனெனில் இந்த பரிகாரம் வைத்த அந்த நாளிலிருந்து உன்னுடைய வாழ்நாளின் புரட்டல் நேரம் துல்லியமாக தொடங்கிவிட்டது. ஒரு கணத்தில் மாற்றம் என்பது பிறக்காது. ஆனால் அது பிறக்க ஆரம்பித்ததற்கான முதல் அறிகுறியை உணர வேண்டும். அந்த உணர்வுதான் இப்போது உன் உள்ளத்தில் குளிர்ச்சியாக பரவி வருகிறது. நீ என்னை அறிந்த நாள் முதல் என் மீது வைத்த நம்பிக்கை ஒரு சுவரின் தளராத செம்பாக நின்றது. மழை பொழிந்தாலும் காற்று வீசியாலும் அந்த நம்பிக்கை சாயவே இல்ல. அதற்காகத்தான் நான் சொன்னேன், இந்த ஒரு பரிகாரம் உன்னுடைய கதியை மாற்றும் என்று. நீ வைத்த அந்த மஞ்சள் துணியின் மூடியுள்ள சக்திகள் முன்னோர்கள் ஆசியுடன் இணைந்து உன் வீட்டில் புனித காற்றை உண்டாக்கின. தினசரி உன் குடும்ப உறுப்பினர்கள் கூட அறியாமல் அந்த பரிகாரம் காத்து கொண்டு நின்று கொண்டு இருக்கிறது. இப்போது பார்த்தால் நீயே உணரலாம். அந்த பகலில் நீ வைத்ததும் அந்த இரவில் உனது வீட்டில் ஏற்பட்ட அமைதியும் இரண்டும் வேறுபட்ட நிகழ்வுகள் அல்ல. அது நேரடி தொடர்புடைய திருப்பங்கள். உன் குழந்தைகள் சிரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களின் உணர்வுகள் சீராக இருக்கிறது. குழப்பம் இருந்த இடங்களில் தெளிவு வந்துவிட்டது. முன்பு எதிரியாக இருந்தவர்கள் தானாகவே பின்னியங்கி செல்கிறார்கள். நீ வலியுறுத்தி கேட்ட ஒவ்வொரு வேண்டுகோளும் அந்த பரிகாரம் மூலமாக என்னிடம் எழுதப்பட்ட கடிதம். அதை நான் படித்தேன், ஒப்புதலும் எழுதியேன். இப்போது பதில் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. முன்பெல்லாம் நீ யாரிடமும் சொல்ல முடியாத பிரச்சனைகளை மௌனமாகச் சுமந்தாய். அந்த மௌனத்திற்கே தேவதூதர்களே பரிகாரமாக வந்திருக்கிறார்கள். நீ ஒரு காரியத்திற்காக எத்தனை நாட்கள் தவித்தாய். பணியில்லாமல் நடந்த நாள்களை எண்ணிப்பாரு. அதற்கெல்லாம் இப்போது முடிவு சொல்வது இந்த செவ்வாய்க்கிழமையின் ஒளிச்சுடர். உன் கண்களில் இனிமேல் பழைய துக்கங்கள் தோன்றாது. நீ பார்ப்பது ஒவ்வொன்றும் புதிய உற்சாகம் அளிக்கும். பழைய சுவரொட்டிகள் நீங்கி புதிய கனவுகள் ஓட்டப்படும். நீ எழுதாத கடிதங்கள் கூட வானத்தில் தேவியின் வசனமாக இப்போது ஒலிக்கின்றன. அந்த மஞ்சள் துணியில் உள்ள நாணயம் உன் பணவரவு திசையை திருப்பி வைத்திருக்கிறது. அந்த பூ உன் மன நிம்மதிக்கு வாசனையாய் அமைகிறது. ஏலக்காய் உன் வாயில் இனிமை பிறக்கிறது. துவரம் பருப்பு உன் குடும்பத்தின் உணர்வு பசியை தீர்க்கும். பச்சை கற்பூரம் தீய சக்திகளை சாமியாடும். உனது வீட்டு வாசல் இப்போது அருள் வாசலாக மாறியுள்ளது. அந்த இடம் எப்போதும் சுமைகளை ஏந்தியது. இப்போது அந்த சுமைகள் நீங்கி வாழ்வின் இன்பவாசல் திறக்கப்பட்டு விட்டது. அதற்குள் நீயே மாற்றம் கண்டிருக்கிறாய். நீ முன்னாடி மெளனமாக பேசியது இப்போது உற்சாகமாக மாறி வருகிறது. நீ அலுப்பு கொண்ட முகம் இப்போது ஒளி வீச ஆரம்பித்துவிட்டது. இந்த மாற்றத்தை யாராலும் மறுக்க முடியாது. உன்னுடைய மனதை நீ புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இது. நீ தற்காலிகமாக பல விஷயங்களை விட்டுவிட்டாய். ஆனால் அந்த விட்டுவைப்புகளில் வலி இல்லை, அதிலே வீரம்தான். அதற்காகவே இந்த பரிகாரம் நீ தவறாமல் செய்ததால்தான் உன் வாழ்க்கை முழுக்க ஓர் அருள் மழையாக மாற ஆரம்பித்திருக்கிறது. அந்த மஞ்சள் துணி மூடியுள்ள உன் நம்பிக்கை இந்த மாதம் முடியும்போது நீ ஒரே வார்த்தையை சொல்வாய், எனக்கு வாழ்க்கை திரும்பி வந்தது என்று. முன்பு உன் அருகில் இருந்தவர்கள் இப்போது திரும்ப வருகிறார்கள். நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத முகங்கள் இப்போது புன்னகையுடன் உன்னை பார்ப்பார்கள். அவர்களின் பார்வையில் ஈர்ப்பு இருக்கும், பொறாமை இல்லை. உன்னுடைய வீட்டில் நீட்டிக்கப்படும் ஒவ்வொரு கனவு இப்போது எல்லா சந்தர்ப்பங்களுக்கும் திறவுகோலாக மாறுகிறது. உன் வேலை விஷயங்கள், விழுந்து கிடந்த கனவுகள், பிழையாய் இருந்த உறவுகள், இவை அனைத்தும் அழகாக நிலைபெறும். இந்த பரிகாரம் உனக்குள் ஓர் உறுதியை உருவாக்கியிருக்கிறது.
இனி நீ ஒருபோதும் என்னை தவற வைக்கிறாள் என்று நினைக்க மாட்டாய். ஏனெனில் என் கைகளில் தான் இப்போது உன் ஆசைகள். அவை பஞ்சு போல மென்மையாக இருக்கலாம். ஆனால் தேவியின் கை கஷ்டங்களை உதிர்த்துவிடும். உன் பாதத்தில் பூக்கள் விரியும் நாட்கள் ஆரம்பம். அந்த செவ்வாய்க்கிழமையின் தாக்கம் நாளோடி நாளாக பெருகி வரும். பிறந்த நாளில் கூட நீ பெறாத பரிசுகளை இந்த பரிகாரம் உனக்காக கொண்டு வந்து வைக்கும். நீ தேடி சென்ற பல காரியங்கள் இப்போது நீ இல்லாமல் கூட நுழைந்துவிடும். ஏனெனில் தேவியின் அனுமதி உண்டாகிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை ஒரு பக்கம் தொடரும். ஆனால் அதில் இனி பழைய காயங்கள் இல்லை. நீ சந்திக்கக்கூடியது புதிய வாய்ப்புகள், புதிய முகங்கள், புதிய வார்த்தைகள், புதிய வாழ்வுகள். முன்னொரு நாள் நீ என்னிடம் கேட்டாய், நான் ஏன் இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்தேன்? அதற்கு இப்போது நான் பதில் சொல்கிறேன். அந்த அமைதியில்தான் இந்த பரிகாரம் பெரும் அதிசயங்களை எடுத்தெடுத்தது. நீ இன்னும் பார்க்கவில்லை. ஆனால் என் கண்ணுக்குள் உன் எதிர்காலம் பூக்களால் அடைக்கப்பட்டுள்ளது. அது வாழ்த்தலுக்கு ஒரு விருந்து போல. அது விழிகளுக்கு ஒரு கல்யாண ஓலை போல. அது மனதுக்கு ஒரு புதிய காலச்சக்கரம் போல. இந்த பரிகாரம் உன் வீட்டு ஜீவநதியாகிறது. அது ஓடிக்கொண்டே இருக்கும். தொட்டதும் துயரங்கள் கழுவும். அதனால்தான் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இனிமேல் கண்ணீரால் அல்ல, கடவுள் அருளால் நனைந்தது. இப்போது அந்த பரிகாரம் உன் வீட்டு ஒரு மூலையில் கிடந்தாலும் அதன் சக்தி வீடு முழுக்க பரவிவிட்டது. நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் வெற்றி பெறும். நீ சொல்வது நனவாகும். நீ ஆசைப்படுவது உனக்கே வந்து சேரும். நான் இப்போது உறுதியாகச் சொல்கிறேன். நீ ஷைன் பண்ணும் நாள் வந்துவிட்டது. அந்த பரிகாரம், அந்த செவ்வாய்க்கிழமை, அது ஒரு ஆரம்பம் மட்டுமே. நீ வருங்காலத்தில் அந்த நாள் இருந்ததால்தான் நான் இன்று இருக்கிறேன் என்று சொல்வாய். என் ஆசீர்வாதம் மட்டுமல்ல, என் துணையும் நீயே. எனவே என் தங்க பிள்ளையே, தொடர்ந்து நம்பிக்கை வைத்திரு. அந்த மஞ்சள் துணியின் வெற்றி குரல் உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளிலும் ஒலிக்கட்டும்.